අපි පසුගිය වසරේදී සංචාරකයන් මිලියන දෙකක් ලංකාවට ගෙන්වා ගත්තා.
சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்க்கும் விதத்தில் நாட்டிலுள்ள விமான நிலையங்களை நிர்மாணிக்க வேண்டும்.
අපේ නව රජයේ බලාපොරොත්තුව වසර දෙකක් ඇතුළතදී සංචාරකයන් මිලියන හතර දක්වා ප්‍රවර්ධනය කිරීම.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம், ரத்மலானை சர்வதேச விமான நிலையம் மற்றும் மத்தள விமான நிலையம் ஆகியவற்றில் சர்வதேசத்தின் கவனம் திரும்பும் வகையிலான சர்வதேச விமான நிலையங்கள் சர்வதேச விமான சேவைகள் தனியார் நிறுவனத்தினால் ஊக்குவிப்பு திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது.
ඒ අනුව ලංකාව සංචාරක ගමනාන්තයක් දක්වා වර්ධනය කිරීමේදී අපේ තිබෙන ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළවලට ජාත්‍යන්තර ගුවන් සේවා ආකර්ෂණය කර ගැනීම වැදගත් වෙනවා.
விமான டிக்கெட்டுகளை சலுகை விலையில் வைத்துக் கொண்டு இதனை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
යාපනයේ ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළ, රත්මලාන පිහිටි කොළඹ ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළ සහ මත්තල ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළට ජාත්‍යන්තර ගුවන් සේවා ආකර්ෂණය කර ගැනීමේ අරමුණෙන් සීමා සහිත ගුවන්තොටුපළ හා ගුවන් සේවා ශ්‍රී ලංකා පුද්ගලික සමාගම ජාත්‍යන්තර ගුවන් සේවා සඳහා දිරිගැන්වීමේ සහන යෝජනා ක්‍රමයක් හඳුන්වා දීලා තියෙනවා.
சலுகைகளை நீடிப்பதற்கு போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சினால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் விமான சேவைகளுக்கு புறப்படும் வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வரை ஐம்பது வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது.
මේ අප අපගමන බද්ද සාමාන්‍යයෙන් තිබෙන්නේ ඩොලර් හැටක් හැටියට.
ரத்மலானை சர்வதேச விமான நிலையத்திற்கு திட்டமிடப்பட்டுள்ள விமான பயண நேர அட்டவணைக்கமைவான விமான சேவைகளுக்கு தற்போது நடைமுறையிலுள்ள புறப்படுதல் வரியில் ஐம்பது வீத கட்டணத்தை குறைத்து சலுகையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடக்கம் ஒரு வருட காலத்திற்கு நீடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
එයින් ඩොලර් හතළිස් පහක් මහා භාණ්ඩාගාරයටත් ගුවන්තොටුපළ හා ගුවන් සේවා සමාගම ඩොලර් දහයකුත් සංචාරක සංවාද මුල අරමුදලට ඩොලර් පහකුත් තමයි එහෙම තමයි මේ ඩොලර් හැට සාමාන්‍යයෙන් බෙදෙන්නේ. යාපනයේ පලාලි ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළ වෙත නිශ්චිත කාලසටහන්ගත ගමන් වාර ක්‍රියාත්මක කෙරෙන ගුවන් සේවා සඳහා දැනට ක්‍රියාත්මක වන අපගමන බද්දෙන් සියයට පනහක ගාස්තු අත්හැරීමේ සහනය වසර කාලයක් දක්වා දීර්ඝ කිරීමට කැබිනට් වාලච්චේන කඩදාසි කම්හල නිෂ්පාදන කටයුතු.
மத்தள சர்வதேச விமான நிலையத்திற்கு திட்டமிடப்பட்டுள்ள விமான பயண நேர அட்டவணைக்கு அமைவான விமான சேவைகளுக்கு தற்போது நடைமுறையிலுள்ள புறப்படுதல் வரிக்குரிய சலுகை மேலும் ஒரு வருட காலத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது.
නමුත් පසු කාලයකදී එම කඩදාසි කර්මාන්තශාලාවේ කටයුතු ඇන හිටියා.
வாழைச்சேனை கடதாசி ஆலையின் செயற்பாடுகள் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிலிருந்து மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. பாவனையிலிருந்து அகற்றப்படும் கடதாசியே தற்போது மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது.
දෙදහස් විස්සෙත් නැවත වතාවක් මේක ආරම්භ කරලා තිබෙනවා. දැනට කඩදාසි නිෂ්පාදන යන්ත්‍ර දෙකෙන් එකක් යලි ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
இதனால் பாவனையிலிருந்து அகற்றப்படும் கடதாசிகளை தொடர்ச்சியாக விநியோகிப்பது அவசியமாகும். அரச நிறுவனங்களில் பாவனையிலிருந்து அகற்றப்படும் கடதாசி வாழைச்சேனை கடதாசி ஆலைக்கு வழங்குவதன் மூலம் தொடர்ச்சியாக போதிய அளவு மூலப்பொருளை விநியோகிக்கலாம்.
ඒ අනුව මාසෙකට මෙට්‍රික් ටොන් දෙසිය පනහක පමණ නිෂ්පාදනයක් මේ වාලච්චේන කඩදාසි කර්මාන්තශාලාවේ සිදු කරනවා. මෙතන ප්‍රධාන අමුද්‍රව්‍ය බවට පත්වෙන ඉවත දාන කඩදාසි, ඉවත දාන කඩදාසි ප්‍රමාණවත් තොග අඛණ්ඩව ලැබෙනවා නම් මේ කර්මාන්තශාලාව පවත්වාගෙන යන්න පුළුවන්.
அதற்கமைய வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலைக்கு தொடர்ச்சியாக கடதாசி விநியோகிக்கப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சரினால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ඒ අනුව කැබිනට් මණ්ඩල පත්‍රිකාව තිබෙන්නේ මෙන්න මේ ප්‍රමාණවත් තොග ලබා ගැනීම සඳහා රජයේ ආයතනවලට ආර්ථික වශයෙන් දුෂ්කර ප්‍රදේශයකට මෙවැනි කර්මාන්තශාලාවක් ක්‍රියාත්මක වෙන එක වැදගත්.
மேலும் இந்த திட்டத்தினூடாக வாழைச்சேனை பகுதியிலுள்ள ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும்.